இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பு சார்பாக கோவையில் பெண்களுக்கான தையல் பயிற்சி மையம் மற்றும் பெண் தொழில் முனைவோர்களுக்கான ரெட்ஜி இணையதளம் துவங்கப்பட்டது. தையல் துறை தொடர்பான பயிற்சி மற்றும் தொழில் வாய்ப்புகளை பெண்களுக்கு உருவாக்கும் விதமாக கோவை உக்கடம் பகுதியில் இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பின் பிரத்யேக அலுவலகம் துவங்கப்பட்டது. இதற்கான திறப்பு விழாவில் கோவை டாக்டர் GM Rafiq தலைமை வகித்தார். அமுதம் மகேஷ், குரு நாகலிங்கம், சுரேஷ் மார்டின், சிவகாம சுந்தரி, கலையரசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் SM Idhayathulla மற்றும் தமிழக தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்ட சமூக நீதி கூட்டமைப்பின் கௌரவ ஆலோசகர் முகமது கலீமுதீன், அக்வாய் அமைப்பின் நிறுவன தலைவர் ராணா ரஃபீக் ஆகியோர் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெறும் பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு வழங்கும் விதமாக ரெட்ஜி எனும் இணையதளத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர்கள், பெண்களுக்கு தையல் பயிற்சியும் அளித்து மேலும் வேலைவாய்ப்புகளை வழங்கும் இதுபோன்ற திட்டங்களால் நாட்டின் வளர்ச்சியில் பெண்களுக்கு அதிகம் பங்கு இருக்கும் என்றும் குறிப்பிட்டனர். மேலும் தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ள நெகிழி இல்லா தமிழகம் என்ற திட்டத்திற்கு இங்குள்ள பெண்கள் செய்யப்போகும் 1 லட்சம் மஞ்சப்பை தயாரிக்கும் உலக சாதனை திட்டம் நல்லபடியாக நடந்தேற வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினர். இந்நிகழ்ச்சியில் அழகேசன், முன்னாள் வாரிய செயலாளர் AJ Nagaraj, engineer R Rajadurai, A Aruldas, Rama Venkatesh என்ற பாலகிருஷ்ணன், PK Arumugam, அக்வாய் அமைப்பின் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் வெங்கட், அக்வாய் இதழ் இணையாசிரியர் அண்ணன் கவிக்குயில் இரா கணேசன், மதுரை மாவட்ட தலைவர் பாஷா, மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அலாவுதீன், திருப்பூர் மாவட்ட அக்வாய் நிர்வாகிகள் அருணாச்சலம், மகாலிங்கம், கோவை மாவட்ட ஹக்கீம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பினுடைய கோவை மண்டல தலைவர் முகமது ரஃபீக் அவர்களுடைய சீரிய முயற்சியால் பெண்களை சுய தொழிலுக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு அரசனுடைய பல்வேறு திட்டங்கள் அதை கொண்டு சேர்க்கிற ஒரு மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தொழிலாளர்களுக்கு, பெண் தொழிலாளர்களுக்கு தையல் தொழிலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு அரசு மூலம் தையல் எந்திரத்தை வாங்கி கொடுத்து சுய தொழில் மூலம் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடக்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கோவை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பெண்களுக்கு சுய தொழிலில் ஊக்கத்தை பெற்று அவர்கள் சுயமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிற ரஃபீக் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மஞ்சள் பை திட்டம் முதலமைச்சருடைய அது ஒரு திட்டங்களிலே கனவு திட்டம் ஒன்று. ஏன்னா பிளாஸ்டிக் பையை பயன்படுத்தக்கூடாது, அதன் மூலம் சுற்றுச்சூழல் கெட்டு பருவநிலை மாற்றத்திற்கு மிகப்பெரிய அளவில் பங்களிக்கக்கூடிய காரணத்தினால் மஞ்சள் பையை தமிழ்நாடு அரசு தொடங்கி வைத்திருக்கிறது. அதையும் 1 லட்சம் மஞ்சள் பையை அடித்து இந்த மாவட்டத்தில் வழங்கி அது கின்னஸில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு அந்த பணியை வேகப்படுத்துவதற்கான உறுதியை எடுத்திருக்கிறார்கள். அதுவும் பாராட்டுதலுக்கு உரியதாகும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் பார்ப்போம். இந்தியாவிலேயே பெண்களுக்கு சுய உதவி குழு திட்டத்தை அறிவித்த முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதை சிறப்பாக நடத்தக்கூடியவர் தளபதியார் அவர்கள். அது ஒரு பெண்களுடைய பொருளாதார மாற்றத்தில், அதாவது தலைகீழ மாற்றத்தை ஏற்படுத்தியது. 500 ரூபாய் பணம் வேணும்னா கூட கணவர் பின்னால் போய் நின்ற காலம் மாறி இன்றைக்கு ஒரு 5000 ரூபாய் சீட்ல பணம் எடுத்து கொடு, குரூப்ல பணம் எடுத்து கொடுன்னு மனைவியாண்ட கேட்கக்கூடிய அளவிற்கு குறுகிய காலத்தில் ஒரு பொருளாதார மாற்றம், அந்த மாற்றத்தை கொடுத்த பெருமை தலைவர் கலைஞருக்கு உண்டு. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாதாந்திரம் பெண்களுக்கு உரிமை தொகை, உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் நேற்று விக்கிரவாண்டி தொகுதி வாக்கு எண்ணிக்கையில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. எதிர்த்து போட்டியிட்ட பாமக, நாம் தமிழர் கட்சி எல்லாம் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியை கைப்பற்றியதற்கு அடிப்படை காரணம் இதே போல சாமானிய மக்களுக்கான திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துகிறது என்கிற காரணத்தினால்தான் அது சாத்தியமாயிருக்கிறது. ஆகவே இதெல்லாம் தொடர வேண்டுமேயானால் முதலமைச்சருடைய எண்ணங்களை, அரசனுடைய திட்டங்களை விழிப்புணர்வு இல்லாத சாமானிய மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய பணியை பொது அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், NGOக்கள், இந்த மாதிரி பல்வேறு பொது அமைப்புகள் அந்த அரசனுடைய திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த பணியை அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பு இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. அது இன்னும் சிறப்படைய இந்த செய்திகள் ஊடகங்களில் போய் சேருவதன் வாயிலாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்படிப்பட்ட திட்டங்களை அவர்களும் பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக அமைய வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய பட்ஜெட்ல நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம். செய்யக்கூடிய இடத்துல மோடி இருக்காரான்றதானே கேள்வி. இதுவரையில் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய துரோகத்தை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு? அறிவித்த இதே அறிவிப்பு அதே அறிவித்த காலத்தில் பிற மாநிலங்களில் இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு கல்லூரி நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்று ஒத்த செங்கலோட இருக்கு. இப்பதான் காம்பவுண்ட் போட்டு இருக்காங்க. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் இதுவரையில் ஒன்றிய அரசு அதற்கான பங்களிப்பு கொடுக்கவில்லை. மிகப்பெரிய அளவில் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட பொழுது அதற்கு ஒத்த பைசா பணம் கொடுக்கல. மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்ட போது கூட இந்திய பிரதமர் வந்து பார்க்கல. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் 40 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து போயிட்டார். ஆகவே மத்திய பட்ஜெட்டு ஒரு ஒன்றிய அரசு என்பது எப்படி இருக்கணும்? தேர்தல் களம் வரையில் தான் அரசியல் இருக்கணும். முதலமைச்சர் 2021 ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது என்ன சொன்னாரு? வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர், எல்லாருக்குமான திட்டங்களை போடுவோம்னாரு. அப்போ ஒன்றிய அரசும் எல்லா மாநிலங்களையும் சமமாக கருத வேண்டும், தேவையான நிதி பங்களிப்பு அளிக்க வேண்டும். GST என்கிற ஒரு மிகப்பெரிய சுரண்டல் முறை மூலம் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வரிப்பணங்கள் இன்றைக்கு ஊபி, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. இதெல்லாம் இல்லாமல் ஒரு நியாயமான நேர்மையான பட்ஜெட் இந்த முறை ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய வேண்டும், தாக்கல் செய்யும் என்று நம்புவோம்.
உங்களுடைய துறை சார்ந்து என்ன எதிர்பார்ப்பு? உங்களோட துறை சார்ந்து எதிர்பார்ப்பு என்ன?
துறை சார்ந்த எதிர்பார்ப்புகள் என்பது ஆங்கிலேயன் காலத்தில் போடப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவான சட்டங்கள் 44 சட்டங்களை ஒன்றிய மோடி அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக, முதலாளிகளுக்கு ஆதரவாக அதை 4 கோடா மாற்றிருக்கிறாங்க. அதை திரும்ப பெற்று தொழிலாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும்.
மாவட்டத்துடைய மகளிர்களை தொழில் ரீதியாக முன்னேற்றப்படுத்துவது எப்படி என்பதற்கான ஒரு கருத்தரங்கம் சகோதரர் ரஃபீக் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே நடந்து கொண்டிருக்கிறது. கட்டுமான தொழிலாளர் சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர் இங்கே ஒரு அற்புதமான விரிவான ஒரு பேட்டியை அளித்தார். இன்று பெண்களுக்கு எந்த அளவுக்கு தமிழக அரசு முன்னுரிமை தருகிறது, அது ரேஷன் கார்டாக இருந்தாலும் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் மகளிருக்கு பயணம் பஸ் பயணமாக இருந்தாலும் தொடர்ந்து தமிழகத்திலே இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு மகளிருக்கான ஒரு முன்னுரிமையை இந்த அரசு வழங்குவதை அற்புதமாக சகோதரர் பொன்குமார் அவர்கள் சொன்னார்கள். ஆக இன்று நடக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் வந்திருக்கிறார்கள், அவருடைய மகளிர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஆயத்த ஆடை செய்வதற்கு அவர்களுக்கு தையல் பயிற்சி, அதே போன்று மஞ்சள் பை, அதே போன்று ஜாக்கெட், பாவாடை போன்ற பொருள்களை அவர்கள் வீட்டிலேயே தைத்து அவர்களை எப்படி தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றப்படுத்துவது என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கூட்டம் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். இது தமிழக அரசினுடைய ஒரு அங்கம். தமிழக அரசு தரக்கூடிய பல்வேறு உதவிகளை எப்படி மகளிர் பெறுவது என்பதையும் இந்த கூட்டம் விவரிக்கிறது. இந்த நேரத்திலே நான் அரசியல் ரீதியாக கோயம்புத்தூரில் இருப்பதால் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். கோயம்புத்தூரிலே ராணுவ காரிடார் வருகிறது என்று சொல்லி நீண்ட காலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கோயம்புத்தூருக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி இந்த மக்களுடைய வாக்குகளை பற்றி பாராளுமன்ற உறுப்பினராக ஆகலாம் என்று கனவு கண்ட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிலே தோல்வி அடைந்ததை நாம் பார்த்தோம். இப்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் இந்தியாவிலே ஏறத்தாழ 13 சட்டமன்ற இடைத்தேர்தலிலே இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் பாஜக வென்றிருக்கிறது. மீதி 11 தொகுதியிலே இந்தியா கூட்டணியும் அதிலே ஒரு தொகுதி பாஜகவுக்கு எதிராக சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை கேள்வி கேட்டதற்கு திரு அண்ணாமலை சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், நாங்கள் அடுத்து வரக்கூடிய ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரத்திலே வெற்றி பெறுவோம் என்று கூறியிருக்கிறார். நேற்றைய தினம் பேட்டி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவருக்கு ஒன்றை சொல்வேன், இந்த மூன்று மாநிலங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெல்ல இருக்கிறது. எப்படி பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே நீங்கள் தோற்றீர்களோ, எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே உங்களுடைய கூட்டணி எண்டு கூட்டணி தோற்றதோ, அதே போன்று அந்த மூணு மாநிலங்களிலும் ஒரு எண்டு உங்களுக்கு வர இருக்கிறது. ஆகவே திரு அண்ணாமலை அவர்கள் சில காலம் கோயமுத்தூர் மக்களை ஏமாற்றலாம், எல்லா காலத்திலும் கோயமுத்தூர் மக்களை மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்ற முடியாது. வெறுப்பு அரசியலை கைவிட வேண்டும். குற்றவாளிகளை அதிகமாக சேர்த்ததாக அவருடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூறியது போன்று இந்த குற்றவாளிகளை சேர்த்து பாஜகவை வளர்க்க நினைத்தால் அது நிச்சயமாக பகல் கனவாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் பாஜகவுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.